அனைவருக்கும் வணக்கம். ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி, ஆச்சரியமூட்டக்கூடிய செய்தி, ரொம்பவும் கவலைக்குரிய செய்தி ஒன்று நான் சொல்ல வேண்டியிருக்கு. அதைத்தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். நானும் என் நண்பர் ஒருவரும் பைக்கில் போய்கிட்டு இருந்தோம். ஒரு பகுதியில் ரோட்டில் ஒரு பாலத்து பக்கத்தில் நிறைய ஆட்கள் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னு இறங்கி பார்ப்போம்னு நின்னா உள்ள அந்த ஓடையில் தண்ணி போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் அலையடித்து போய்கிட்டு இருக்கு. ஒருவர் கிடந்து மல்லுக்கு நின்று ஆ ஊ ஊன்ட்டு இப்படி தண்ணியை வாய்க்கில் குடிச்சு குடிச்சு ஊதிக்கிட்டு மல்லுக்கு நிற்காரு. நீச்சல் அடிக்க தெரியாதவராக தெரியுது. இங்கே ரெண்டு மூணு பேர் பக்கத்தில் லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு நிற்காங்க. அந்த ஸ்னோர்கல்னு ஒன்று அதையும் மாட்டி வச்சுக்கிட்டு நிற்காங்க. அப்போ என் நண்பர் கேட்டார், என்னையா லைஃப் ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு நிற்கல எதுக்குன்னா, ஏன் தண்ணிக்குள்ள முங்காமல் இருக்கிறதுக்கு தாமியா, அதுக்கு தாமியா போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. ஏன் அப்போ குதித்து காப்பாற்ற வேண்டியதானே அப்படின்னா, ஏன் நாங்கள் தண்ணிக்குள்ளே முங்காமல் இருக்கிறது தனியாக லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கோம். ஏன் ஸ்னோர்கல் எல்லாம் மாட்டிருக்கியே, முங்கினாலும் மூச்சு விட்டுக்கலாம்ல, அவர் இப்போ உயிருக்கு போராடுறாருல, தூக்க வேண்டியதானே அப்படின்னு என் நண்பன் கொஞ்சம் உறக்கவே கேட்டான். ஐயோ நாங்கள் யார் தெரியுமா ஐயா, இதெல்லாம் தெரியாமல் நாங்கள் தண்ணியில் மூழ்காமல் நிற்கிறதுக்காக பார்த்துக்கிட்டோம், நீ என்ன, நாங்கள் ஒன்றியத்தை சேர்ந்த ஆட்கள் பார்த்துக்க, ஆமாம் வேணா நீ காப்பாற்ற வேண்டியது தானே, உள்ளதான் கிடக்குது யார், ஏன் நிவா பக்கத்தில் இருக்கவர் சொன்னார், ஏன் நிவாரணம் தேடுதவம்யா, நம்ம ஆளியா நிவாரணம் தேடிக்கிட்டு கிடக்கான், அட பாவிகளா காப்பாற்றுங்கடா, உள்ளே போய் நிவாரணம் தேடி எதுக்கு அப்படின்னு நானும் என் நண்பனும் சைடு வழியாக விறுவிறுன்னு இறங்கணும் காப்பாற்றுறதுக்காக. இவன் இந்த ஒன்றியத்தில் இருக்காமல அந்த லைஃப் ஜாக்கெட் போட்டுக்கிட்டு தண்ணிக்குள்ள மூழ்காத அளவில் ஜாக்கெட்டு, தண்ணிக்குள்ளே மூழ்கி மூச்சு விடக்கூடிய அளவில் அந்த ஸ்னோர்கள் எல்லாம் மாட்டிக்கிட்டு நின்னான் பாருங்க. அவன் அப்படியே தான் நிற்கான். அவன் நமக்கான நிவாரணம் தரக்கூடிய ஆளாக என்னங்கிறத நீங்கள் தான் யோசிக்க வேண்டியிருக்கு. நம்ம அப்புறம் உங்ககிட்ட தானே விட்டுற வேண்டியது இருக்குது. அதாவது அறிவு சார்ந்த தளத்திலிருந்து சிந்திக்கக்கூடிய நபர்களிடமே எல்லா விடயத்தையும் விட்டுற வேண்டியதாக தானே இருக்குது. இப்போ இன்னைக்கு கூட ஒரு பதிவு நான் படித்தேன். சிவப்பு எறும்பு கொஞ்சமும் கட் இந்த கருப்பு எறும்பு கொஞ்சமும், அதாவது கடியெறும்பு கொஞ்சமும் இந்த கட்டெரும்பு கொஞ்சமும் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. ஆனால் கடுக்காளி எறும்பு கொஞ்சமும் அதெல்லாம் இந்த கட்டெரும்பு கொஞ்சமாக ரெண்டையும் கலந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சா ரெண்டும் அது பாட்டுக்கு மேலும் கீழும் அது வேறு பயணங்களை நோக்கி தான் போகுமே தவிர ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை கிட்டுக்கிட்டாதான்.
உண்மையிலே சண்டை இட்டுக்கிடாது. அது அனுபவபூர்வமாகவும் நானும் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இதை மூடி வச்சுக்கிட்டு இந்த பாத்திரத்தை மூடி வச்சுட்டு அந்த பாத்திரத்தை மாறி மாறி குலுக்கணும்னு இங்கே வெளியே நின்று குலுக்குறது யார்? இந்த பாத்திரத்தை அசைச்சு நம்மளுடைய உணர்வுகளை புண்படுத்துவது யார்? நம்மளை அவன் மேலே மோத விட்டு நம்மளை நசுக்க துடிக்கிறது யாருன்னு அதுக்கு தெரியாது. அவன் நம்ம மேலே விழுந்துட்டான், நம்ம அவன் மேலே விழுந்துட்டோம். அந்த எறும்பு நம்ம மேலே விழுந்துட்டு, அந்த வெள்ளை கட்ட எறும்பு எல்லாம் கடுக்காளி நம்ம மேலே விழுந்துட்டு, கட்டெரும்பு நம்ம மேலே விழுந்துட்டு அப்படின்னு இது ஒரு ரகம் ஒன்று சேர்ந்துக்கிட்டோம், இன்னொன்று ஒரு ரகம் ஒன்று சேர்ந்துக்கிட்டோம். ஒன்றை ஒன்று தாக்கி தங்களையே தங்கள் இனத்தையே மாய்த்து கொள்ளக்கூடிய கட்டாயத்துக்கு போகும்னு ஒரு பதிவு படித்தேன். அது உண்மைதானுங்களே. அப்போ அந்த பாத்திரத்தை அசைக்கிறது யாரு? நம்மை ஆட்டி வைக்கிறது யாரு? நம்மளை சூத்துறேன்னு சொல்லி நம்மளை சூத்துறேன்னு சொல்லுவான், சொல்லி திட்டுவான். நாம் அவனை சாமியோ சாமியோ அப்படிம்போம். அவனை நம்ம இனம் கண்டுக்கவே மாட்டோம். அது யார் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்துக்களுங்க முறையில், அந்த உரிமையில், அந்த ஆதங்கத்தில், அந்த வெறியில், அந்த உணர்வில் நம்ம அப்படியே ஊறி தெளிச்சிட்டோம். அப்படி இருக்கும்போது நமக்குன்னு சில விஷயங்கள் புரியலை. என்னடா அங்கே சுற்றுதான் இங்கே சுற்றுதான் அப்படிலாம் நினைக்கண்டாம். உண்மையை சொல்ல வேண்டியிருக்கு. அது எப்படித்தான் சொல்லன்னு தெரியலை, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. சிலர் எல்லாம் பதிவு போடுதான், பின்னூட்டத்தில் வந்து சொல்லுதான், குடிகார பையன்தான், என்னை பார்த்து சொல்லுதான், என் கண்ணை பார்த்து சொல்லுதான் நான் குடிகாரன்ட்டு. எனக்கு அந்த பழக்கங்கள் ஒருபோதும் கிடையாது. எனது தந்தையாரிடத்திலும் அந்த பழக்கம் கிடையாது, என்னிடத்திலும் அந்த பழக்கம் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. நான் ஒரு தனித்துவமான பிறவி. யாரையும் எந்த நேரத்திலும் எதிர்ப்பேன். எது நியாயம் என்று படுகிறதோ அதை மட்டுமே பேசுவேன். வேற யாரை வேணா இராணுவமே இருந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய நான் ஒரு ஒரு மனதைரியமான ஆள். பிழைக்க தெரியாதவன் என்று பேர் வாங்கியவன் நான் ஊரில். அப்படிப்பட்ட என்னை பற்றிலாம் அப்படி ஒரு வசவுகள் இருக்குது. சரி போட்டு அதை பற்றி ஒன்றும் இல்லை. நம்ம இப்போ அந்த மேட்ரு எங்கே இருக்குது, அது எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுவோம். அது ஒரு கரையில். இப்போ வசமாக அந்த நம்ம அண்ணன் கொஞ்சம் குழி வெட்டி அதிலே சிக்கிக்கிட்டார். யார் தெரியுமா? நம்ம மதிப்பிற்குரிய ஆடு அண்ணாமலை அவர்கள். ஐபிஎஸ் தான் படிச்சியா, இல்லை நீ வேற எதையும் படித்து தொலைச்சியாடா அப்படின்னு யாரும் கேட்பாங்க. பெரியவங்க யாரும் கேட்பாங்க. நம்ம அப்படி கேட்க முடியாது. அண்ணாமலை அண்ணன் வந்து நமக்கு மூத்தவர். மூத்தவருங்கும்போது இப்போ உடல் அல்ல முக இதில் வந்து சிலருடைய வறுமையின் காரணமாகவோ இல்லை அவங்களுடைய சூழ்நிலை காரணமாகவோ இல்லை அவங்க தங்கும் இடம் பொருட்டு அந்த கிளைமேட் காரணமாகவோ முடி இதுவே தலையில் கம்மியாக இருக்க காரணமாகவோ வயதுடைய தோற்றமாக கூட அதிகமாக கூட தெரிஞ்சிடலாம். ஆனால் நமக்கு வயது கம்மி, அண்ணன் அண்ணாமலைக்கு வயது கூட அப்படிங்கிறத நம்ம காணொலியை பார்க்கின்ற நண்பர்கள் புரிஞ்சுக்கிடுங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்கள் உங்களுடைய விமர்சனத்தை கடுமையாக வைங்க, ஆனால் விலாவாரியாக சில விளக்கங்களை தெரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு தான் உங்களை நான் திரும்ப திரும்ப கேட்டுக்கிறேன். நீங்கள் எனக்கு நிறைய ஆதரவும் தரணும். அப்பந்தான் அதாவது கடுமையான காலகட்டத்தில் இருக்கும். அதாவது எதிரி மிக பலமானவன். எதிரி வந்து ஒருவன் அல்ல, இருவன் அல்ல, கண்ணுக்கு தெரிந்தவன் என்று கூட சொல்ல முடியாது. அதாவது மதம் கண்ணுக்கு தெரிந்ததா? சாமி என்று சொல்லக்கூடிய கடவுள் கண்ணுக்கு தெரியக்கூடியதா? இதுவுமே கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத, அறுதியிட்டு சொல்ல முடியாத எதிரிகள் அதிகமாக இந்த காலத்தில் ஆகிவிட்டார்கள். அது எல்லோருக்குமானதுதான். எல்லோருக்குமா அந்த எதிரிகள் அதிகமாகிவிட்டார்கள். எல்லோரையும் தங்களுடைய நிலையில் இருந்து தரம் குறைப்பதற்காக, நம்ம ஒன்றும் தரம் உயர்ந்துட்டோம், நான் உயர்ந்துட்டேன், நீ உயர்ந்துட்டேன்னு யாரையும் தனிமைப்படுத்தி பேசுறதில்லை. எல்லோரும் சமதர்மம் அப்படிங்கிற கோட்பாடு தான். மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும், அதுதான் முக்கியம். நீ பாப்பா நான் பல்ல அப்படிங்கிற நிலைப்பாட்டை யார் மீதும் திணிக்காத, எல்லோரும் ஒருவர்னு பாரு. உன்னை ஆரிய வந்தேரின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, நீ நடந்துக்கிறது உன்னுடைய கோட்பாடு அப்படி இருக்கும்போது நான் உன்னை ஆரிய வந்தேரிங்கிறேன். நீ என்னுடைய கோட்பாடு, அதாவது என்னுடைய கோட்பாடு என்றால் என்னுடைய கோட்பாடை ஒத்துவிட இல்லை, நீனும் நானும் சமம் என்ற நிலையில் நான் குடிக்கிற கஞ்சியை நீ குடிப்பேன், நான் சாப்பிட்றத உணவில் உனக்கு மாற்று கருத்து இல்லை, நீ சாப்பிடலாம், நீ விருப்பப்பட்டதை சாப்பிடலாம் அப்படிங்கிற மனோபாவத்தில் இருந்தால் நான் ஏன் உன்னை ஆரிய வந்தேரி பார்ப்பான் அப்படின்னு நான் உன்னை ஏச போகிறேன்? ஏச மாட்டேன்ல, அது தேவையில்லைல்ல எனக்கு. நீ என்னோடு ஒருவனாக இருந்தால், உன்னோடு நான் ஒருவனாக இருந்தால், நாம் இருவரும் நண்பர்கள் தானே, மனிதர்கள் தானே அப்படின்னு ஆயிரும். யாரையும் யாரும் ஏச வேண்டிய நிலையில் இல்லை. நான் ஏச போகிறதில்லை, ஆனால் பொதுவான அப்படி நிலைகளை சொல்கிறோம். இப்போது நம்ம அண்ணன் யார், அண்ணாமலை அண்ணன் என்ன சொல்லியிருக்காரு? குழியை வெட்டி அதில் விழுந்துக்கிட்டார். ஓ, அவருடைய காணொலியை பாருங்கள்.
எனக்கு தெரியல. தெரியுமா? நான் மாவட்ட செயலாளருக்கு நான் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆங்கிலத்தை எழுதி கொடுப்பாருன்னா எழுதி கொடுப்பாருன்னு எனக்கு தெரியல. அவரை நான் அவரை நான் அவமானப்படுத்தல. இல்ல இல்ல நல்லவர் தான். நான் எதுக்கு சொல்றேன்னா, இதை சம்பந்தமே இல்லாம மாவட்ட செயலாளருக்கு இடிக்கு லிங்க் பண்றாங்க. இவருக்கு அதுக்கு என்னென்ன சம்பந்தம்? நம்முடைய எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் பாத்தீங்கன்னா ஒரு களம் வந்து பெயர் இருக்கும், அட்ரஸ் இருக்கும், தொழில் இருக்கும், ஜாதி இருக்கும். நம்முடைய எஃப்ஐஆர் கண்டென்ட்லயே ஜாதி ஒரு காலம் இருக்கும். இப்ப இடியை பொறுத்தவரை எஃப்ஐஆர் பாத்தீங்கன்னா ஒரு
காணொலியில் என்ன சொல்லியிருக்காரு? அதாவது அந்த மாவட்ட தலைவர் அந்த குணசேகரன் இருக்கார்ல, அந்த ஏழை விவசாயிகளுடைய நிலத்தை அபகரிப்பதற்காக திட்டமிட்டு வேலைகளை செய்து வந்தவர். அதாவது ஒவ்வொருவரையும் கவிழ்ப்பதற்கு பல விதமான யுக்திகள் இருக்கு. எங்கேயுமே எந்த யுக்திகள் குறைபாடும் இல்லை. எத்தனை நேர்மையாக எத்தனை தூய்மையாக இருப்பவராக இருந்தால் கூட அவர்களையும் கவிழ்த்து போடுவதற்கு நான் நேர் வழியில தாம்பியா போயிட்டுருக்கேன், என் என் தோட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கேன். திடீர்னு ஒருவர் வந்து நீ இது வழியே போகக்கூடாது, ஆமாம், நான் தோட்டத்துக்கு போகிறேன், இது வழியே போகக்கூடாது. ஏன் ஏன் போகக்கூடாது? இதுகாரும் போனேனே, இப்போ ஏன் போகக்கூடாதுன்னா, ஏ இவ்வளோ நாள் நான் பயிர் வையாமல் போட்டேன், இது ஏன் இடம் ஐயா, நீ போகக்கூடாது அப்படின்னு செருத்துக்கிட்டாருன்னா, அவர் செருத்தாருன்னா நான் அதுக்கு சிறந்தாழ்த்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுது. இல்லையா, நான் போனேன், எனக்கு ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் வேணுமில்ல, நான் இதை வைத்துத்தான் என் வாழ்வாதாரத்துக்காக நான் இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த ஈஸ்மெண்ட் ரைட்ஸ் எனக்கு வேணுமே, நான் உங்களுக்கு வந்து எந்த பாதகமும் இல்லாமல் என்னுடைய ப நான் நடக்கிறோ இல்லை இல்லை வண்டியில் போகிறேனோ ஒரு ஓரமாக போயிட்டு போகிறேனே, இதில் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் போகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட அதை ஒத்துக்கிட மாட்டேன். என் வேலியை அழிச்சிட்டான், என் பைத்தை அழிச்சிட்டான், இதுவரை பயிர் வையாமல் இருந்த அவன் கூட என் வேலியை அழிச்சிட்டான், பைத்தை அழிச்சிட்டான், இவனுக்கு இதுவரை இது வழியே நடக்க எந்த உரிமையும் கிடையாது. நான் இது தட்டி கேட்டதற்காக என்னை வெட்ட வந்து விட்டான், குட்ட வந்து விட்டான் அப்படின்னு ரெண்டு சாட்சியை போட்டுக்கிட்டு ஒரு புகாரை கொடுத்துட்டான்னு வைங்க. அந்த புகாரில் எஃப்ஐஆர் அழகாவே பதிவு செய்யப்படும். மேல் விசாரணை கீழ் விசாரணைலாம் ஒன்றும் கிடையாது. அவன் தான் புகாரை கொடுக்கும்போது எது வேணாலும் சேர்த்து கொடுப்பானே. அப்படி இருக்கும்போது மேல் விசாரணை கீழ் விசாரணை கிடையாது. ஆனால் அந்த எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கைன்னு சொல்லுவோம்ல, அந்த முதல் தகவல் அறிக்கையில் ஜாதி குறிப்பிடக்கூடிய கூடிய காலம், அந்த கலன் எந்த இடத்துலையும் கிடையாது. அது நம்ம அண்ணாமலைக்கு தெரியாது தான். ஐபிஎஸ்ஸாக இருந்த நம்ம அண்ணாமலைக்கு தெரியாது தான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நானும் இப்போ அந்த வலைதளங்கள்லேயும் எஃப்ஐஆர் காப்பி வந்திருக்கு. இப்போ நான் அதுக்காக ஒரு போலீஸ் நண்பரையும் கூப்பிட்டு அது சம்மந்தமானதை கேட்டேயோ, அப்படி எதுவும் ஜாதியை கேட்டு எஃப்ஐஆரில் எதுலையாவது குறிச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லையா, அப்படி ஜாதியை குறிக்கக்கூடிய காலம் எஃப்ஐஆரில் கிடையாது. இடம், பொருள், போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எவ்வளோ தூரம், சம்பவம் நடந்த நேரம், இதுதான் இருக்குமே தவிர புகார்தாரர் யார், அப்போ புகார் யார் மீது அளிக்கப்பட்டிருக்கு, எதிரிகள் யார், இந்த மாதிரி தான் குறிப்பிடக்கூடியது இருக்குமே தவிர இவர் என்ன ஜாதி அப்படின்னு கேட்க அவருடைய தொழிலெலாம் கேட்டிருப்பாங்களே தவிர ஜாதியை எஃப்ஐஆரில் கேட்க மாட்டாங்கய்யா அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். அப்போ ஏதாவது ஒரு டம்மி ஐயா வேறு யார் மேலேயா எஃப்ஐஆரை போட்டு காலியான எஃப்ஐஆர் எதுவும் இருந்தால் கூட உன்னை எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விடலாமான்னு போட்டு விட்டார். பார்த்தேன், நல்லா மாறி மாறி பார்த்துட்டேன், ஏன் கண்ணுக்கு தெரியலை சாமி, அப்படி ஒரு காலன் இருப்பதாக தெரியல. ஆனால் நம்ம யார், நம்ம நம்ம ஐபிஎஸ்ஸு அதாங்க ஆர்எஸ்எஸ் மூலமாக ஐபிஎஸ் படித்தார்ல, இருபதனாயிரம் புத்தகம் படித்தார்ல அண்ணாமலை, அவருக்கு ஜாதி பேர் அங்கேயே குறிப்பிட்டிருக்குமே. அப்புறம் அமலாக்கத்துறை ஏன் அந்த ஏழை விவசாயிகளுடைய பேரில் ஜாதி பேரை குறிப்பி குறிப்பிடாது அப்படின்னு ஒரு சப்பக்கட்டு கட்டு கட்டுதாரு பாருங்க. இந்த ஆளை எந்த இடத்துல வச்சுக்கிட, எப்படி வச்சுக்கிட, இவன் எதில் வச்சு பேசிக்கிட அப்படிங்கிறதும் நமக்கு புரியாமல் தான் இருக்குது.
அது மட்டும் இந்த ஆள் அது மட்டும் விடலை, நம்ம ஏற்கனவே உள்ள வீடியோவில் சொன்னோம், இந்த திட்டமிட்டு குணசேகரங்கிற இந்த பிஜேபிக்காரன் தான் பக்கத்தில் உள்ள நிலத்தையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கான். அது மீ அது மாதிரி தான் இவர் இந்த ஏழை விவசாயிகள் மீதும் அவன் அமலாக்கத்துறைக்கு போலியான புகாரை அளித்து அமலாக்கத்துறையை விசாரணை வளையத்திற்குள் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்திற்குள் இவர்களை தள்ளிவிட்டு விட்டான் அப்படிங்கிற ஒரு புகாரையும் நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஆனால் இவர் இவர் நம்ம அண்ணாமலை அந்த ஆளுக்கு சப்பக்கட்டு கட்டுறான். மாவட்ட தலைவருக்கெல்லாம் ஏனே ஏனே மாவட்ட தலைவருக்கெல்லாம் நம்ம எப்படின்னா ஆங்கிலத்தில் ஈடிக்கு ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய அளவில் அவருக்கு என்னென்ன தெரிஞ்சிட போகுது, நான் அவரை குறைச்சி மதிப்பிடலை அப்படி எதுவும் நினச்சிக்கிட்டேன். ஆனால் ஆங்கிலத்தில் எழுதக்கூடிய அளவில் அவர்கிட்ட என்னென்ன அறிவு இருக்க போகுது அப்படின்னு பேசுதாரு நம்ம அண்ணாமலை. ஒரு மாவட்ட தலைவர், பிஜேபியில் இருக்கவர், அவருக்கு நிச்சயமாக ஆங்கிலம் தெரிந்திருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு இல்லை. முழுமையான ஆங்கில அறிவு இருக்கும், எல்லோருக்கும் ஆங்கில அறிவு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இருபதனாயிரம் புத்தகம் படித்த ஐபிஎஸ் படித்த நம்ம அண்ணன் ஆடு அண்ணாமலைக்கு காமராஜர் எத்தனை வருடங்கள் ஆட்சியில் இருந்தார் என்று தெரியாது. அதே மாதிரி வீர சிவாஜி அவர்கள் எப்போ வந்தார், எப்போ இறந்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏ ஏழில் இறந்து விட்டாரா? அறுபதுலேயோ அறுபத்தி ஏழுல இறந்து விட்டார் வீர சிவாஜின்னு வச்சுக்கிடுங்க. ஆனால் காளிகம்மாள் கோயிலுக்கு தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏ அறுபத்தி ஏழுலேயோ அறுபதுலேயோ வந்துட்டாராம். அப்படி சொல்லக்கூடிய அளவில் தன்னை மறந்தோ அல்லன்னா ஞாபகமற்றோ போகக்கூடிய அளவில் அண்ணன் எவ்வளவோ படித்தவர் தான், ஐபிஎஸ் படித்தவர் தான் அண்ணன் ஆடு அண்ணாமலை அப்படியெல்லாம் பேசத்தானே செய்தார். அந்த மாதிரி பேசக்கூடிய தவறு தவறாக பேசக்கூடிய அளவில் இருக்கனால அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அதாவது பிஜேபியை சார்ந்தவர்கள் பெரும்பகுதி வந்து மோசடி பேர்வழிகளாக அப்படிதான் இருக்காங்க. அதெல்லாம் படப்பை கோணா போன்ற ரவுடிகளாக இன்னும் நிறையா இந்த கல்வெட்டு ரவி, அவன் அவன் அஞ்சலை கிஞ்சலை, இந்த புளியந்தோப்பு அஞ்சலை ஒரு பெண், அவங்களும் பெரிய பெரிய ரவுடி. அந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் சேர்த்து வைத்திருப்பது, இன்னும் எந்த அளவில் பெரிய பெரிய அளவில் அவருடைய கைவரிசை சிலாவரிசைகள் இருக்கோ அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க. எந்த அளவு கோயில் நிலங்களை ஆட்டை போடக்கூடிய ஆட்கள் இருக்காங்களோ அந்த அளவில் அந்த கார்த்திக் கோபிநாத்துங்கவங்களாம் திருவாச்சூர் கோயிலுக்கு நிதின்னு பிரித்து ஏகப்பட்டால் ஆட்டையை போட்டவன் அவன். அந்த மூணு பிரசன்டில் உள்ளவன். அவனை பற்றிலாம் எனக்கு நண்பனே இல்லைன்னு சொன்னவர் தான் நம்ம யார், நம்ம அண்ணாமலை அண்ணன். எனக்கு ஆளே தெரியாது, எவரே தெரியாதுன்னாரு. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னடியாக இருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
எப்படிப்பட்ட அரசியல்வாதி பார்த்தீங்களா அண்ணாமலை? அப்படிப்பட்ட அண்ணாமலை வந்து அந்த மாவட்ட செயலாளர் குணசேகரன், அந்த ஏழை விவசாயிகளுடைய நிலத்தை ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருந்த குணசேகரன் ஆங்கில அறிவு பெற்றவராக இருக்கிறது வாய்ப்பு இல்லைல்ல அப்படிங்கிறார். அப்போ அந்த வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொன்னார்னா அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி லெட்ரு போட்டால் எல்லாம் இந்த மாதிரி வேலைகளை செய்தால் ஈடிக்கு ஆங்கிலத்தில் தான் எழுத வேண்டும் என்று இவர் திடமாக நம்புதார் அப்படி வச்சுக்கிடுங்களேன். அப்போ அந்த ஆங்கிலத்தில் தான் ஆங்கிலத்தில் தான் எழுத வேண்டும்னா அந்த முத்துக்குமார்னு ஒரு வக்கீல் இருக்காரு, மாவட்ட பொறுப்பில் இருக்காரு, அங்கே தானே வக்கீல் பணி செய்துக்கிட்டு இருக்காரு. அவர் பிஜேபிக்காரர் தானே, அவர் அந்த வேலையை செய்திருக்க மாட்டாரா? ஒருவேளை அந்த வழக்கறிஞருக்கும் போதுமான ஆங்கில அறிவு இல்லாமல் இருந்தால் நம்ம அண்ணன் ஹிந்தி தெரியாதுன்னே சொல்லுவார், ஆனால் ஹிந்தியிலேயே நல்லா பேசுவார். நான் நோடில்லா கர்நாடகா நோடில்லா அது நோடில்லாம்பார், க கன்னடத்தில் நல்லா பேசுவார். அப்படி பல மொழி பேசக்கூடிய ஆங்கிலம் நன்கு அறிந்த ஐபிஎஸ் படித்த அண்ணாமலை அண்ணனே இந்த இடி அதிகாரிகளுக்கு இந்த ஆறரை ஏக்கர் நிலத்தையே ஆட்டையை போடுறதுக்கு இந்த குணசேகரனுக்கு உதவியாகவோ இல்லை அந்த குணசேகரனிடம் பங்கு வாங்கும் தன்மையிலோ இருந்து ஒரு கடிதம் தயார் கொடு ஒரு புகார் கடிதம் தயார் பண்ணி கொடுத்திருக்க மாட்டாரா? வாய்ப்பு இருக்கா இல்லையா? நம்ம சவுக்கு சங்கர் மாதிரி யார் மேலேயும் அபாண்டமான குற்றச்சாட்டு இல்லை, சந்தேகத்தின் பலனை மட்டுமே வைக்கும். நம்ம அபாண்டமான குற்றச்சாட்டோ மடை மாற்றுவதோ நம்மளுடைய வேலை அல்ல, யாரையும் இழிவுபடுத்துவதும் நம்ம வேலை அல்ல. நீ ஆங்கில அறிவு அறியாதவன் அந்த மாவட்ட தலைவர் என்று சொன்னால் ஆங்கில அறிவு பெற்ற ஒருவனை வைத்து அவன் அந்த மாதிரி கடிதம் எழுதுவதற்கு அறிவு பெற்றவனாக இருப்பானா? அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி அறிவு பெற்றவன் ஒருவன் அவனுக்கு ஊக்கம் கொடுத்தானா என்கிற சந்தேகத்தை வைக்க வேண்டுமா இல்லையா? ஒரு பொது நலவாதியாக இந்த சந்தேகத்தை நான் வைக்கிறேன், அவ்வளோதான். இந்த தனிப்பட்ட இந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஆதாய சூதாடியாக நம்ம இந்த வேலையெல்லாம் சொல்லி மடைமாற்று வேலையெல்லாம் நம்ம செய்யலை, இதுதானே அப்படிங்கிற மாதிரியானது தான் வைக்கும். இப்போ இந்த மாதிரி சப்போர்ட் செய்யக்கூடியவர்கள் இந்த ஏழை விவசாயிகளுடைய நிலையை என்ன நிலைக்கு கொண்டு வருவார்கள்ங்கிறதை நம்ம யோசிக்கணும். இதில் சிலர் கருத்து சொல்றாங்க, ஏழை விவசாயி மேலே காட்டெருமையர் கொன்ற வழக்கு இருக்குது, அது ரெண்டாயிரத்தி பதினேழுல அந்த வழக்கு பதியப்பட்டிருக்கு. அதாவது பயிர்களை அழிக்கக்கூடிய காட்டு விலங்குகளுக்காக வேண்டி மின்வேலி அமைத்து விவசாயிகள் வைத்திருப்பார்கள். அந்த மின்வேலியில் இருந்து காட்டெருமை கொல்லப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு வழக்காக பதியப்பட்டதுன்னா இவர்கள் அதுக்குரியவர்களா அப்படிங்கிறத போலீஸ் விசாரித்து அந்த வழக்கில் இருந்து அந்த கோர்ட்டே விடுதலை செய்திருக்கு.
கோர்ட்டே விடுதலை செய்தப்ப வேறு ஒருவர் அமைத்த மின்வேலியில் கூட அந்த காட்டெருமை இறந்திருக்கலாம்ல. அந்த அடிப்படையில் இவர்கள் மீது அதான வேண்டுமென்றே இவர்கள் மீது எங்கேயோ இறந்து போன காட்டெருமையை தூக்கியாந்து இவங்க நிலத்துல போட்டுக்கிட்டு வேண்டுமென்றே இந்த குணசேகரன் இந்த மாதிரியான கீழ்த்தரமான வேலைகள் செய்திருக்க மாட்டார்னு என்ன இருக்கு? அது முதல்ல போலீஸ் வேக வேகமாக எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கலாம். பின்னாலையில் உண்மை தெரிய வரும்போது அவர்களும் மனிதர்கள் தானே. அந்த ச அங்கிப்பைய சொன்னால் நம்ம செஞ்சு விட்டோம் பாவம் இந்த கிழவங்க அப்பாவி கிழவங்க அப்படின்னு நினச்சி கேஸை வே நடத்தாமல் விட்டுருக்கலாம். அதனால அவர்கள் விடுதலை செய்த செய்யப்பட்டிருக்கலாம், விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்படி விடுதலை செய்யப்பட்டவர்களை அந்த வழக்கிலிருந்து, வனவிலங்கு சட்ட வழக்கில் இருந்து இவர்கள் நேரடியாக அமலாக்கத்துறை என்ன முறையில் அவர்கள் அதை என்ன விலங்குகளை அடித்து அவர்கள் என்ன நா நாடு கடத்தியோ அல்ல அங்கங்கே விற்பனை செய்து அவர்கள் பணம் ஈட்டினார்கள் என்று ஏதாவது முகாந்திரம் இருந்ததா? இல்லை எஃப்ஐஆரில் அந்த மாதிரி முகாந்திரமாக எழுதியிருந்தார்களா? அப்படி எழுதியிருந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தால் ஓ தவறுதலாக விடுதலை செய்யப்பட்டாங்கன்னு அம அமலாக்கத்துறை தானாக, அதுவும் இந்த உளவு சொல்லி இந்த குணசேகரங்கிறவன் உளவு சொல்றதுனால தான், அதாவது அவன் படுங்கிறதுக்காக அந்த நிலத்தை பிடுங்கிறதுக்காக தான் உளவு சொல்லி இந்த அமலாக்கத்துறைக்கு தெரியப்படுத்தி இருந்தால் அப்போ அந்த அமலாக்கத்துறை இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு வந்ததில் ஒரு முகாந்திரம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அப்படி எதுவுமே இல்லாத போது ஒருவர் நிலத்தை பிஜேபிக்காரனுக்கு ஆட்டையை போட்டணும் போட்டு கொடுத்துடணுங்கிறதுல அமலாக்கத்துறை எவ்வளவு ஏவல் துறையாக இருக்கிறதுன்னு நினைக்கும் போது மக்கள் நம்மளாம் தண்ணியில் தச்சா எழுச்சிக்கிட்டு இருக்கோம். அவன் நல்லா சோக்கா அந்த என்னது லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கான், எல்லாம் போட்டிருக்கான், அவன் தண்ணியில் இறங்க மாட்டான், தண்ணியில் மூழ்கக்கூடாது அப்படிங்கிற நிலையில இருக்கான். அப்படிப்பட்டவனுக்கு தான் நம்ம ஒத்து ஊதிக்கிட்டு இருக்கோமே அப்படிங்கிறத நினைக்கும் போது வருத்தமாக தானே இருக்கு.